கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே போன்றுதான் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுகள் தார்த்தாரியாக்கள் என்று சொல்லப்படக்கூடியவங்க. அவங்க எப்படின்னா மோசமானவங்க. அவங்க பார்த்தா உயரம் உயரமா இருப்பாங்க, அவங்கள யாருமே ஜெயிக்க முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்கள்லாம் என்ன செஞ்சாங்களாம், எங்களுக்கு வந்து மண்ணு செல்வாவை சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு. சொர்க்கத்து உணவு மண்ணு செல்வான்றது. மண்ணு செல்வாவை அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் கௌமுக்கு கொடுத்துருந்தான். ஏன்னா அவங்க உழைச்சி சாப்பிட மாட்டோம், அதெல்லாம் எங்களுக்கு வேணாம், சொர்க்கத்திலிருந்து டெய்லி சாப்பாடு வரணும், மண்ணு செல்வா வரும். எப்படி வரும்னு சொன்னா பனி படர்ந்தது போடு என்ன செய்யும், பூமியில வந்து படரும், எல்லா பூமியில இருக்கக்கூடிய புல்லு மேல படரும், அதை எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. அதுதான் அவங்களுக்கு உணவாக இருந்தது. அவங்க என்ன செஞ்சாங்க, அது வேணாம், ரொம்ப சாப்பிட்டு சாப்பிட்டு புளிச்சு போச்சு. வ அதசிஹா வ பசலிஹா, எங்களுக்கு கீரை வேணும், வெங்காயம் வேணும், வெள்ளைப்பூண்டு வேண்டும், இது மாதிரி ஒரு உணவு எங்களுக்கு தேவைன்னு ரெண்டாவது கேட்டாங்க. மூசாவை தொந்தரவு பண்ணாங்க. அப்ப சொன்னா அல்லாஹ், அப்படி வேணும்னு சொன்னா ஒரு இடம் இருக்கு, தார்த்தாரியாக்கள் இருக்கிறாங்க, அவங்கள அடிச்சு விரட்டிட்டு அந்த இடத்துல போய் விவசாயம் செஞ்சு சாப்பிட சொல்லுன்ட்டான் அல்லாஹ்.